رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أو كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாராந்தம் நடைபெற்று வருகின்ற இந்த ஹதீஸ் விளக்க வகுப்பு நிகழ்ச்சியிலே வழமை போன்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிகாட்டல்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே நாம் எல்லோரும் இங்கே குழுமி இருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம் அனைவருடைய நோக்கங்களையும் ஏற்றுக்கொண்டு அதற்கான முழுமையான கூலியை தந்தருள்வானாக என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அல் முஹர்ரர் ஃபில் ஹதீஸ் என்று சொல்லக்கூடிய இமாம் இப்னு அப்துல் ஹாதி ரஹிமஹுல்லா அவர்களுடைய நூலிலிருந்து ஹதீஸ்களை நாங்கள் கற்று வருகின்றோம். அந்த அடிப்படையில் கடைசியாக 525வது ஹதீஸை நாங்கள் படித்திருந்தோம். கிதாபுல் ஜனாயிஸ், ஜனாசாக்கள் பற்றிய பாடத்திலே பாபு சலாத்தி அலல் மையித், மையத்தின் மீது தொழுகை நடத்துதல் என்ற அலகில் வரக்கூடிய ஹதீஸ்களைத்தான் நாங்கள் கற்றிருந்தோம். இன்றைய ஹதீஸ் 526வது ஹதீஸ். عن جابر بن سمرة رضي الله عنه قال: أتي النبي صلى الله عليه وسلم برجل قتل نفسه بمشاقص فلم يصلي عليه. رواه مسلم. ஜாபிர் பின் சம்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தற்கொலை செய்த ஒரு மனிதன் கொண்டு வரப்பட்டான். தற்கொலை செய்த ஒரு ஜனாசா, கத்திரிகளால் தன்னை அறுத்து கொண்டு தற்கொலை செய்த ஒரு மனிதர் கொண்டு வரப்பட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் மீது தொழுகை நடத்தவில்லை என்று இந்த ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. இப்ப தற்கொலை செய்து கொண்டவருக்கு தொழுகை நடத்தக்கூடாதா என்று கேட்டால் இல்லை, தொழுகை நடத்த வேண்டும். ஆனால் முக்கியமானவர்கள் அந்த தொழுகையை நடத்தக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு ஊக்குவிக்கப்படுற அல்லது ஒரு சாதாரணமான விஷயமாக மக்களுக்கு மத்தியில் மாறக்கூடாது என்பதற்காக அந்த சமூகத்தினுடைய தலைவர் அல்லது ஊரினுடைய பெரிய பள்ளிவாயல் என்று கருதப்படக்கூடிய பள்ளியினுடைய இமாம் சமூகத்துக்குள்ள ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒருவராக அல்லது மதிக்கப்படக்கூடிய ஒருவராக இருந்தால் அவரோ அல்லது அவங்களோட குடும்பத்தில் யாராவது முக்கியமான ஆட்கள் இருந்து அவங்க சமூகத்தில் மதிக்கப்படக்கூடியவர்களாக அவர்களுடைய சொல் சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும், அவங்க முன்மாதிரியாக கொல்லப்படுற லெவலில் இருக்காங்கன்னு சொன்னால் அவங்க இந்த மாதிரியான ஆட்களுக்கு தொழுகை நடத்தக்கூடாது. ஏன்னா சாதாரணமான ஒரு விஷயமாக தற்கொலை என்பது மாறிவிடக்கூடாதுங்கிறத இந்த ஹதீஸ்ல நாங்க பார்க்கிறோம். அப்ப தற்கொலை செய்து கொண்டவர்கள் விஷயத்திலே பள்ளியினுடைய பிரதானமான இமாம் இப்படி முக்கியமானவர்கள் தொழுகை நடத்துவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆனா ஏனையவர்கள் அவருக்காக தொழுகை நடத்த வேண்டும். அவர் ஒரு முஸ்லீம் என்ற அடிப்படையிலே அவருக்காக தொழுகை நடத்தப்பட வேண்டும் என்கிறத நாங்கள் பார்க்கிறோம். 527வது செய்தி, அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு அன்ன இம்ரஅத்தன் சௌதா கானத் தகுமுல் மஸ்ஜித் அவு ஷாப்பன். ஒரு பெண்மணி அல்லது ஒரு இளைஞன் பள்ளியை துப்புரவு செய்து கொண்டிருந்தான். ஃபஃபகதஹ النبي ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஸஅல அன்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்ச காலத்துக்கு பிறகு அந்த ஆளை காணல், பள்ளியை துப்புரவு செய்து கொண்டிருந்த அந்த யுவதியையோ அல்லது இளைஞனையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணவில்லை. இப்ப காணாம இருக்கும்போது விசாரிக்கிறாங்க, அவர் எங்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க. காலு மாத்த, அவர் மரணித்து விட்டார் என்று சொன்னார்கள். ஃபகால அஃபலா குன்தும் ஆதன்துமூனி, எனக்கு நீங்கள் அறிவித்திருக்க கூடாதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். கால ஃபகஅன்னஹும் சக்கரு அம்ரஹா அவ் அம்ரஹு, அவங்க அவருடைய காரியத்தை, அந்த பள்ளியை துப்புரவு செய்து கொண்டிருந்த பெண்ணோ அல்லது ஆணுடைய அந்த விஷயத்தை அல்லது ஆணை ஒரு ஒரு அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஆளாக அவர்கள் கருதவில்லை. அவங்க அவ்வளவு முக்கியத்துவமான ஆளாக அந்த ஆளை கருதலை. அப்ப ஒரு சாதாரணமான ஒரு ஆளாக அல்லது சாதாரணமான லெவல்ல வச்சு நோக்கப்பட முடியாத ஒரு ஆளாக அவர்கள் அவரை கருதி இருக்க கூடும். அதனால அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அது தொடர்பாக அறிவிக்கவில்லை. ஏன் நீங்க எனக்கிட்ட சொல்லல, ஏன் நீங்க அவர் மரணத்தை சொல்லலைன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார். கேட்டுட்டு துல்லூனி அலா கப்ரிஹி, அவருடைய கபரை எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்கிறார். ஃபதல்லூஹு, அவருடைய கபரை அவர்கள் காட்டினார்கள். ஃபஸல்லா அலைஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மரணித்த மனிதருக்காக அல்லது அந்த பெண்ணுக்காக தொழுதார்கள். சும்மா கால, அவங்க சொன்னாங்க, இன்ன ஹாதிஹில் குபூர மம்லூஅத்துன் துல்மத்தன் அலா அஹ்லிஹா வ இன்னல்லாஹ யுனவ்விருஹா லஹும் பிஸலாத்தி அலைஹிம். நிச்சயமாக இந்த கபறுகள் அந்த கபரில் வாழ்பவர்களுக்கு வசிப்பவர்களுக்கு இருளானதாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா என்னுடைய பிரார்த்தனையின் மூலம் ஒரு வேளை அவர்களுக்கு ஒளி ஊட்டுவான், என்னுடைய பிரார்த்தனையின் ஊடாக அவர்களுக்கு ஒளி ஊட்டுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இந்த செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப ஜனாஸா தொழுகை என்ற பாடத்துல இந்த ஹதீஸை இமாம் இப்னு அப்துல் ஹாதி ரஹிமஹுல்லா அவர்கள் பதிந்திருப்பதற்கான நோக்கம், ஒருவர் முக்கியமான ஒருவருடைய ஜனாஸா தொழுகையில் கலந்து கொள்ளவில்லை என்றால், அவருக்கு அந்த ஜனாஸா தொழுகை தப்பிவிட்டது என்று சொன்னால், அவர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இடத்திற்கு சென்று தொழலாம் என்கிற செய்தியை சொல்வதற்காக இமாம் இப்னு அப்துல் ஹாதி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை நமக்கு பதிவு செய்து வைத்திருக்கிறார். இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மேலதிகமான ஒரு படிப்பினை என்னென்றால், பள்ளியை துப்புரவு செய்வது எவ்வளவு முக்கியமான ஒரு அமல் என்கிறத இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லி காட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேறு எந்த வழியிலையும் அவரை தெரியாது. பள்ளியில துப்புரவு செஞ்சிட்டு இருந்தால பள்ளியை துப்புரவு செய்பவர் என்றுதான் அவரை தெரியும். பள்ளியை துப்புரவு செஞ்சிட்டு இருக்கிறவரை காணல உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவரை கேட்டு அவரோட கபரடி எங்க இருக்குன்னு காட்டுங்கன்னு சொல்லி அந்த கபருக்கு போய் என்ன செய்யறாங்க, அந்த கபரடியில நின்று தொழுகிறாங்க, அவருக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவு தூரம் பள்ளிகளை துப்புரவு செய்வது, பள்ளிகளை நாங்கள் அழுக்குடையதாக இல்லாம வைத்து கொள்வது முக்கியமானதுங்கிறத இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லு. பள்ளிகள் தான் அல்லாஹு தாலாவுக்கு உலகத்துல விருப்பமான இடம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தாலாவுக்கு மிக விருப்பமான இடம் பள்ளி, அல்லாஹு தாலாவுக்கு வெறுப்புக்குரிய இடம் கடை தெருக்கு, மார்க்கெட், சந்தை. அதுக்காண்டி வியாபாரத்துக்கு போகக்கூடாதுன்னு இல்லை, அல்லாஹு தாலா பாவம் நடக்கக்கூடிய இடங்கள். இப்ப பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மம்பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah. யார் இந்த உலகத்துல அல்லாஹு தாலாவுக்காக ஒரு பள்ளியை கட்டுறானோ அவனுக்கு அல்லாஹு தாலா நாளை மறுமையில சுவர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான், சுவர்க்கத்துல ஒரு வீட்டை அவனுக்கு கட்டி கொடுக்கிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். வேறொரு ஹதீஸ்ல நாங்க பார்க்கிறோம், அது குருவி கூடளவா இருந்தாலும் சரின்னு சொல்றான். யாராவது ஒருவர் இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்காக ஒரு பள்ளியை கட்டுறார், அது எவ்வளவு பெருசா இருக்கணும்னு தேவையில்லை, குருவியில கூடளவு இருந்தாலும் சரிதான், அல்லாஹு தாலா அவருக்காக ஒரு வீட்டை சுவர்க்கத்தில் கட்டுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்ப இந்த அரபியெல்லாம் பள்ளி பள்ளின்னு கட்டி கொடுக்குற நோக்கம் என்னன்னா, அவனு இந்த ஹதீஸ்ல நம்பிக்கை வச்சு தான் செய்யறான். இந்த ஹதீஸ் இப்படியான விஷயங்களை நம்பிக்கை வச்சு தான் நம்மளுக்கெல்லாம் தெரியாது இந்த பள்ளியை யார் கட்டினாலும் யார் என்ன செஞ்சாருன்னு தெரியாது. ஆனா அவனுக்கு நம்பிக்கை இந்த பள்ளியால நம்மளுக்கு சுவர்க்கத்துல ஒரு இடம் கிடைக்கணும்னு சொல்லி அவன் சும்மா செய்யலை. இப்ப இந்த பள்ளிக்கு யார் காசு கொடுத்தானோ அவரு அவன்கிட்ட நம்பிக்கை, ஆனால் தெரிஞ்சாலா தெரியாதாளா, சில நேரம் அந்த காசை எடுத்தவருக்கு இவர் தெரியாம இருப்பார், அல்ல தரகர் தான் என்ன செய்வார், தெரிஞ்ச ஒரு ஆளா இருப்பார். அவனுக்கு கொடுக்குறவனுக்கு அதெல்லாம் என்ன இல்லை, கவுண்ட் இல்லை. அல்லாஹு தாலாவுக்காக நம்ம ஒரு பள்ளி கட்டணும், யார் இதை கட்டி தந்தாலும் சரி நம்மட காசில பள்ளி கட்டுப்படணும். ஓகே, வீடியோ எடுத்து அனுப்பினாங்க, போட்டோ எடுத்து அனுப்பினாங்க, பள்ளி கட்டுப்பட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு அவன் நிம்மதி அடைஞ்சிட்டான். அப்ப இதான் இப்ப நிறைய அரபிகள், அரபு நாட்டுக்காரர்கள் பள்ளியில நிறைய இடங்கள்ல கட்டுறதுக்கான முக்கியமான நோக்கம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு குருவியில கூட்டளவுக்கு தான் நீங்க பள்ளியில கட்டி கொடுத்தாலும் அல்லாஹு தாலா அதுக்காகவும் சுவர்க்கத்திலே ஒரு மாளிகையை, ஒரு வீட்டை கட்டுகிறான் என்று சொன்னார். அப்ப இந்த உலகத்தில் அல்லாஹு தாலாவுக்கு மிக விருப்பமான புகழப்பட்ட ஒரு இடமாக பள்ளிவாயல் இருக்கிறதுனால பள்ளியை துப்புரவு செய்வது முக்கியமான ஒரு அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபாக்களோட கூடியிருக்கிற நேரம் எங்களுக்கு தெரியும், ஒரு காட்டுப்புற கிராமப்புற அரபி வந்து என்ன செய்யறாரு, பள்ளியில ஒரு மூலையில ஒன்றுக்கு போறாரு. அப்ப அவருக்கு தெரியாது இது பள்ளி, இதுல இப்படிதான் இருக்கணும்ன்ற விஷயம் எல்லாம் தெரியாது. இப்ப சஹாபாக்கள் வந்து கூச்சலிடுறாங்க. கூச்சலிட்டோன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க, தடுக்கிறாங்க. தடுத்துட்டு அவரு சிறுநீர் கழிச்சு முடிஞ்சதுக்கு பிறகு சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, ஒரு தண்ணி வாளியை கொண்டு அதுல ஊத்துங்க. அவர்கிட்ட சொல்லல, யார்கிட்ட சொல்றாங்க, சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, அதுல ஒரு தண்ணி வாளியை கொண்டு போய் ஊத்துங்க. அப்ப பள்ளிங்கிறது அழுக்காக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டு. அவரை துரத்தி இருந்தாங்கன்னா அவர் பள்ளி வழியை எல்லா இடத்தையும் ஓடி இருப்பார், எல்லா இடத்தையும் சிறுநீர் பட்டது. அப்ப அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டல், பள்ளியை அழுக்காக்க கூடாதுங்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தானாக பள்ளி வாயிலை சில சந்தர்ப்பங்களில் துப்புரவு செய்த ஹதீஸ்கள் எல்லாம் என்ன செய்து பதிவாகி இருக்கிறது. அப்ப பள்ளியை துப்புரவு செய்யறது என்றது பள்ளியில வந்து அல்லாஹ்வை வணங்குறதுக்கு மலக்குகளுக்கும் அது மாதிரி ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் ஒரு துப்புரவான ஒரு நல்ல சூழலை பள்ளியில ஏற்படுத்தி கொடுக்குறன்றது சின்னூர் அமல் கிடையாது, பெரியோர் அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு சொன்னாங்க, நிச்சயமாக மனிதர்களுக்கு பள்ளியில எதெல்லாம் அசௌகரியமானதாக இருக்குமோ அது மலக்குகளுக்கும் அசௌகரியமானதாக இருக்கும் என்று சொன்னாங்க. அப்ப மலக்குகளும் பள்ளியில என்ன செய்யறாங்க, அமல் செய்யறாங்க. வெள்ளைப்பூடு திண்டாக்கள் என்ன செய்யாதீங்க, 3 நாளைக்கு பள்ளிக்கு வராதீங்கன்னு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா தக்ரபு அல் மசாஜிதனா, எங்கட பள்ளி வாயிலுக்கு பக்கமும் வந்துடாதீங்கன்னு சொல்றாங்க. வெள்ளைப்பூட பச்சையா திண்டாங்க, சமைச்சு திண்டாக்கள்ல பச்சையா என்ன சாப்பிட்ட ஆக்கள், அதுக்கு மேலால எதுவும் சாப்பிடாம அந்த வாடையோடு இருக்கிறார்கள் எங்கட பள்ளி பக்கம் வந்துடாதீங்கன்னு சொல்றாங்க. அதுலதான் உங்களுக்கு அசௌகரியமாக இருப்பது மலக்குகளுக்கும் சங்கடம்தான், அவர்களுக்கும் அசௌகரியத்தை கொடுக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப பள்ளி சூழலுங்கிறது கட்டாயம் ஒரு ஆன்மீக சூழலாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. அதுக்குள்ள வருபவர்களுக்கு ஒரு அமைதி கிடைக்க வேண்டும், ஏன்னா நிம்மதி இருக்க வேண்டும், சுத்தமாக இருக்கணும் இடம், ஒரு ஆறுதலான இடமாக இந்த இடம் அமைய வேண்டும் என்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த போதனைகள் நமக்கு சொல்கிறது. இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்னும் ஒரு உபரியான விஷயம்தான் மையவாடிகள்ல இருக்கிற ஆக்களுக்காக பிரார்த்தனை செய்வது, அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற ஆக்களுக்காக பிரார்த்தனை செய்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மையவாடிகளை தரிசிக்க சென்றால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுமாறு சொன்னார். இப்ப கபரு ஜியாரம் கபரு ஜியாரம் என்று சொல்லி அது ஒரு இணை வைப்பா பெய்து பிற்பட்ட காலத்துல கபரு ஜியாரம் என்று கூடி ஓவராய் கபூர்ல இருக்கிறார்கள்ட்ட பிரார்த்தனை செய்ய துவங்கிட்டாங்க. நம்மடாக கபூர்ல இருக்கிறார்கள்ட்ட போய் தேவையை கேட்கறது, கபூர்ல இருக்கிறார்கள்ட்ட பாதுகாப்பு தேடுறது, கபூர்ல இருக்கிறார்கள்ட்ட துவா செய்யற நிலைமைக்கு மாறிட்டாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டல் என்ன? கபூர்ல இருக்கிறார்களுக்காக நாம தான் பிரார்த்தனை செய்யணும். என்ன அவங்களால ஒரு சின்ன நன்மையை கூட செஞ்சிட முடியாது. வமின் பாதிஹிம் பர்ஸஹுன் இலா யௌமி யுபாசுன். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்றான், நாளை மறுமை வரைக்கும் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில பர்சஹ் இருக்கு, திரை இருக்கு. உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது, திரை இருக்கிறதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அவங்க நீங்க அழைச்சாலும் செவியேற்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்ப நாங்க என்ன செய்யணும்? கபர்களுக்கு போனா அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியாரில் குபூரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன் நஸ்அலுல்லாஹ லனா வலக்குமுல் அஃப்வ வல் ஆஃபியா. இப்படி இது மாதிரி பல ரிவாயத்துக்கள், பல அறிவிப்புகள் வந்திருக்கிறது சின்ன சின்ன மாற்றங்களோட. இப்ப இந்த ஹதீஸ்கள்ல, இந்த துவாக்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றது, அல்லாஹு தாலா உங்களையும் எங்களையும் பாதுகாப்பானாக என்று நாங்க அல்லாஹு தாலாட்ட பிரார்த்தனை செய்கிறது. அவங்களுக்காக நாங்க பிரார்த்தனை செய்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரார்த்தனையால் அவர்களுடைய கபர்களுக்கு ஒளியூட்டப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அப்ப மையவாடிகளுக்கு சென்று அதில் இருக்கிறார்களுக்காக பிரார்த்தனை செய்வது சுன்னத்தான காரியங்களில் ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குந்து நஹைதுக்கும் அன் ஜியாரத்தில் குபூரி ஃபஸுருஹா ஃபஇன்னஹா துதக்கிருக்குமுல் ஆஹிரா. நான் உங்களுக்கு கபறுகளை மையவாடிகளை தரிசிப்பதை தடுத்திருந்தேன். ஆரம்ப காலத்துல மையவாடிகளை தரிசிக்கிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுமதிக்கலை. ஏன்னா அப்பதான் மக்காவாசிகள் இணைஞ்சிருந்தாங்க. இணை வைப்பை விட்டு தவிர்ந்து மரணிச்சாக்கள்கிட்ட பிரார்த்தனை செய்யறது, அறுத்து பழியிறது, நேற்று செய்யறது, இதெல்லாம் விட்டு போட்டு அல்லாஹு தாலா மட்டும் நம்பி வந்திருந்தாங்க. இப்ப ஆரம்ப டைம்ல அவங்கள கபர்களை ஜியாரத் செய்யறதுக்கு திறந்து விடுறது சிக்கலாக்கி எது இஸ்லாம் விளங்குறதுக்கு அவர்களுக்கு கஷ்டமாயிரும். அப்ப பழைய பழக்கத்தை தொடர்ந்து செய்ய துவங்கிடுவாங்க. மௌத்தாயினாக்கள்கிட்ட கேட்கிற வேலையெல்லாம் தொடர்ந்து பார்க்க துவங்கிடுவாங்க. நம்மடாக்கள் செஞ்ச மாதிரி பழங்காலத்துல இந்து சமயத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்தார்கள். இந்து சமயத்துல என்ன இருந்துச்சோ அதை அப்படி எடுத்துக்கிட்டு தான் இணைஞ்சிருக்காங்க. ஆரம்ப காலங்கள்ல முஸ்லீம்களா இருந்திருக்காங்க. அது மாதிரி பௌத்த சமயத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்தார்கள். பௌத்த சமயத்துல எதெல்லாம் இருந்துச்சோ அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் வணக்கம் நினைச்சிட்டு தான் இஸ்லாமியர்களா முஸ்லீம்களா இணைஞ்சிருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு பிரதேசங்களையும் ஒவ்வொரு நாட்டிலையும் எந்த சமயத்திலிருந்து எந்த கலாச்சார சூழ்நிலையிலிருந்து இஸ்லாத்துக்கு வந்தாங்களோ அவங்களுக்கு இஸ்லாம் தெரியாதுங்கிறதுனால அவங்களோட கலாச்சாரம், அவங்களோட பண்பாடு, அவங்களோட வணக்க வழிபாடுகள் எதையெல்லாம் ஆரம்பத்தில் வச்சிருந்தாங்களோ அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு முஸ்லீமா இருந்தாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை மாத்துறதுக்காக ஆரம்ப காலகட்டங்கள்ல குந்து நகைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், நீங்க கபர்களை தரிசிக்கிறதை நான் தடுத்திருந்தேன் என்று சொன்னாங்க, தடுத்திருந்தாங்க. பிறகு என்ன செஞ்சாங்க, நீங்க இப்ப ஜியாரத் செய்யுங்கன்னு அவங்களுக்கு தெளிவா எல்லாம் விளங்கினதுக்கு அப்புறம் அனுமதி கொடுத்தாங்க. ஏன்? ஃபஇன்னஹா துதக்கிருக்குமுல் ஆஹிரா, ஏன்னா அது உங்களுக்கு மறுமையை ஞாபகப்படுத்தும். நாமளும் இப்படி மரணிக்க இருப்பவர் தான், நம்மளும் இப்படி என்ன செய்ய போறோம், கபர்ல வந்து அடங்கப்பட போறோம், நம்மளையும் கொண்டு வந்து இப்படி வச்சுட்டு போக போறாங்க, தனிமையில தான் நாங்களும் இருக்கணும், இந்த மண்ணுக்குள்ள நாங்க தனிமையில இந்த உலகத்துல எவ்வளவு ஆட்சி அதிகாரத்தோட, பட்டம் பதவிகளோட, செல்வத்தோட, அல்லது கஷ்டத்தோட, அல்லது எதுவும் இல்லாம வாழ்ந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த மண்ணுக்குள்ள தனியே என்ன செய்யணும், வாழ வேண்டி இருக்குது என்றதை உங்களுக்கு அது ஞாபகப்படுத்தும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்ப மரண சிந்தனை வார அதே நேரம் அந்த கபூர்ல இருக்கிறார்களுக்காக நாங்க பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு அடையாளப்படுத்துகிறார். 528வது செய்தி, அன் பிலால் அல் அப்சி அன் ஹுதைஃபா அன்னஹு கான இதா மாத லஹு மையித்துன் கால லா துஸினு பிஹி அஹதா இன்னி அகாஃபு அன் யகூன நஅயா இன்னி சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யன்ஹா அனின் நஅயி. ஹுதைஃபத்து இப்னுல் யமானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அவங்க வந்து யாராவது அவங்களுக்கு நெருக்கமானாக்கள் மரணிச்சா நீங்க அதை அடுத்தாக்களுக்கு சொல்லிடாதீங்க, மரணிச்சத்தை அடுத்தாக்களுக்கு அறிவிக்காதீங்க. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி மரண செய்திகளை அறிவிப்பதை தடுத்தார்கள். அவர்கள் தடுத்தது அந்த மரண செய்தி அறிவிப்பாக இதுவும் இருந்துவிடக் கூடாது என்று நான் நினைக்கிறேன். அப்படி நாயாக நபி அவர்கள் தடுத்த அந்த நாய் என்று சொல்லக்கூடிய மரண செய்தியை அறிவிக்கின்ற நிகழ்வு போன்று இதுவும் இருந்துவிடும் என்று நான் அஞ்சுகிறேன் என்று ஹுதைஃபத்து இப்னுல் யமானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்பவர்களாக இருந்தார்கள் என்று பிலால் அல் ஆபசி அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை வாசித்த உடனே ஒரு ஆள் மரணிச்சா அவர் செய்தி அடுத்த ஆளுக்கு நம்ம சொல்ல போடாதா என்ற எண்ணம் எனக்கு என்ன செய்யும், எங்களுக்கு வரும். அப்படி இல்லை. ஆரம்ப காலங்கள்ல ஜாஹிலிய காலத்துல ஒரு ஆள் மௌத்தாயினா, ஊர்ல முக்கியமான ஆள் மௌத்தாயினா அவங்க வீதி வீதியா போவாங்களாம். வீதி வீதியா போய் அந்த செய்தியை சொல்லுவாங்களா, இன்னார் மௌத்தாயிட்டா, இன்னார் மௌத்தாயிட்டான்னு. ஒரு சந்தோஷத்திற்காக அல்லது மரணிச்சவரினுடைய அந்த பெருமதியை உணர்த்துறதுக்காக, அல்லது மரணிச்சவர் முக்கியமானவராக இருந்த அடுத்தாக்கள் எல்லாம் கை சேதப்படுவதின் ஊடாக அவர் முக்கியமான ஒரு ஆள் என்றதை சமூகமயப்படுத்துறதுக்காக என்ன செய்வாங்களாம், ஒவ்வொரு வீடு வீடா போய் பறையடிச்சு ஒவ்வொரு வீடு வீடா போய் என்ன செய்வாங்களாம், அந்த செய்தியை சொல்லுவாங்களாம். இதுக்கு சொல்றது நாய். அந்த காலத்துல அப்படி ஒரு முறைமை இருந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தடுத்தார். ஒரு ஆள் மரணத்துல என்ன செய்யக்கூடாது, சொல்ற மாதிரி அரசியல் செய்யக்கூடாது. மரணத்துல என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி பெருமை அடிக்கிறதோ இந்த மாதிரி கூடுதல் துக்கம் கொண்டாடுறதோ என்ன கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் தடுத்தார்கள். ஆனா நாங்க மரணிச்ச ஒருவரை பள்ளியில அறிவிக்கிறதுலையோ அல்லது அடுத்தார்கள்ட்ட சொல்லி மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தி நாங்க அப்படி தொழுவிக்கிறதுலையோ தப்பு கிடையாது. ஏன்னா நாங்க அறிவிச்சா தான் அடுத்த கடனாளிகள் யாராவது இருந்தா வந்து என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அல்லது கடன் கொடுக்கக்கூடியாக்கள் யாராவது இருந்தா அதை கொண்டாந்து வர்ற வாரிசுகள்ட்ட என்ன செய்வாங்க, ஒப்படைப்பாங்க. அல்லது மரணித்தவரால் பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது இருந்தா அவங்க வர்ற பாவத்தை என்ன செஞ்சிருவாங்க, மன்னிப்பாங்க. அது மாதிரி அவருக்காக தொழுகை நடத்துறதுக்காக வருவாங்க, நிறைய பேர் பிரார்த்தனை செய்வாங்க. அது வந்து மரணித்தவருக்கு நன்மையாக அது முடியுமே தவிர தீமையாக என்ன செய்யாது, முடியாது. அது மாதிரி மரணித்தவர்களுடைய வாரிசுகளுக்கும் என்ன செய்யும், அது நன்மையாக முடியும். அதனால எந்த குழப்பமும் வராது. எனவே இந்த அடிப்படையில நாங்கள் வச்சுக்கொள்ளலாம். மற்றபடி பெருமைக்காக புகழுக்காக அந்த செய்திகளை பரப்புவது என்ன கூடாதுங்கிறத இந்த செய்தி நம்மளுக்கு சொல்கிறது. 529வது ஹதீஸ், அனிபினி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா கால சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் மா மின் ரஜுலின் முஸ்லிமின் யமூது ஃபயகூமு அலா ஜனாஸதிஹி 40 ரஜுலா லா யுஷ்ரிகூன பில்லாஹி ஷைஆ இல்லா ஷஃபஅஹுமுல்லாஹு ஃபீஹி. ரவாஹு முஸ்லிம். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எந்த ஒரு முஸ்லிமாக இருந்தாலும் அவன் மரணித்து அவனுடைய ஜனாஸா தொழுகையிலே அல்லாஹு தாலாவுக்கு இணை வைக்காத 40 பேர் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்வார்களாக இருந்தால் அல்லாஹு தாலா அவர்களுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்ப ஜனாஸா தொழுகையினுடைய முக்கியத்துவம், அதுல அல்லாஹுக்கு இணை வைக்காதவர்கள் கலந்து கொள்வதனுடைய அவசியம் என்ன செய்யப்படுகிறது, இந்த ஹதீஸில் எங்களுக்கு உணர்த்தப்படுகிறது. அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதவர்கள் 40 பேர் ஒரு ஜனாசா தொழுகையில கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனையை மரணித்தவர் விஷயத்திலே அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான் என்பது இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு சொல்லப்படுகிறது. இதுல உலகத்துல இணை வைக்காமல் வாழ்வது எவ்வளவு முக்கியம் என்பதும் என்ன செய்யப்படுகிறது, உணர்த்தப்படுகிறது. இணை வைக்காதவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை அல்லாஹு தாலா ஏதோ ஒரு அடிப்படையில் அங்கீகரிப்பான் என்பதும் எங்களுக்கு உணர்த்தப்படுகிறது. அது மாதிரி இணை வைக்காதவர்கள் ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வதனுடைய முக்கியத்துவம், ஜனாசாவுக்காக அவர்களுடைய பிரார்த்தனை தேவைப்படுகிறது என்கிற விஷயங்கள் இதில் எங்களுக்கு சொல்லப்படுகிறது. வேறு ஒரு ஹதீஸில் நாங்கள் பார்க்குறோம், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத இந்த 40 பேர் கலந்து கொண்டு மூன்று சப்புகளாக நின்று பிரார்த்தனை செய்தால் அல்லாஹு தாலா அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வான் என்று சில ஹதீஸ்களிலே நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப நிறைவான ஆக்கள் ஜனாஸா தொழுகைக்காக கலந்து கொள்வது ஜனாசாவுக்கு நன்மை பயக்கக்கூடியதுங்கிறத இந்த செய்திகள் நமக்கு சொல்கிறது. வல்லோன் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டல்களை முறையான அடிப்படையிலே புரிந்து கொண்டு பின்பற்றி வாழ்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.